ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் கேட்ட மாதிரி, எப்படி எப் எந்த நேரத்தை ஒதுக்குவீங்க படிக்க? ஐயா சரியாக ரெண்டு மணிக்கு எந்திரிப்பேன், ஒரு நாலு மணி வரைக்கும் படு படிப்பேங்க ஐயா, ரெண்டு மணி நேரம். அப்புறம் அப்புறம் படுத்துட்டு ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஆறரைக்கெல்லாம் கிளம்பி உடற்பயிற்சிக்கு போவேங்க. அவ்வளோ போராட்டமாக இருக்கும்போது காதலிச்ச பொண்ணை விட்டுட்டு போகிற கதை தான், என்ன பண்ணுறது? என் மனைவி கயல் கூட சொல்லும், இதை அப்பப்போ தம்பிகளுக்கு படப்பிடிப்பு அண்ணா ஒரு வேடம் நடித்து கொடுங்கண்ணே போவேன்ல. அப்போ அந்தப்போ நான் தயாராகி போகிற போது என் முகத்தை பார்க்கும்போது, இது இதில் தயாராகி போகும்போது உங்கள் முகத்தில் இருக்க உற்சாகம் அதில் இல்லையே அப்படின்றது தான். எந்த காலம் எடுத்து வச்சாலும் அரசியலில் பணம் தேவைப்படுது. இப்போ இப்போ ந நடப்பு அரசு அது எல்லாம் மாறும். நீங்கள் இது இல்லையே அது இல்லையேன்னு தயங்கி நிற்க முடியாது. ஏன்னா நிற்கிற நிலமையில நாடும் இல்லை, மக்களும் இல்லை, நானும் இல்லை, நாங்களும் இல்லை. அதனால் ஐயா கூட ரஜினிகாந்த் ஐயா கூட கேட்டாங்க, அப்படியே மொத்தமாக விட்டுட்டு போயிட்டீங்களே seeman, எப்படி இது இது ஒரு நல்ல ஒரு வலிமையான ஊடகம் தானே அப்படின்னு. அது அங்கே கொஞ்சம் நேரம் தான் பிரச்சனை எனக்கு. விடுதலை பா ரெண்டுலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு காட்சியிலையும் நான் தான் உங்கள் உங்கள் முகம் வந்து வந்து போகும். தம்பி விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாலும் கூட அது கடினம். தமிழ் தேசியம்தான் அறிவை வளர்த்து எழுச்சி மிக்க இளைஞர்களை உருவாக்கி அநீதியை எதிர்த்து போராடுறதுக்கு க உருவாக்கும். திராவிடம் அப்படி அப்படி பேசிச்சு வந்துச்சே ஒழிய இப்போ அதை செய்ய தயாராக இல்லை. இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகிறது அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு அழுத்தம் அதில் இல்லைல்ல, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது அதாவது அது காதலிச்ச பொண்ணே கல்யாணம் பண்ணுற மாதிரி. அது இது வலுக்கட்டாயமாக அம்மா அப்பா பார்த்து கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க, இது வழி இல்லை, இதை செஞ்சுதான் ஆகணும், வாழ்ந்தாகணும். என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். என்னுடைய அன்பு தம்பிகள் இணைந்து உருவாக்கிய valluvam valaikaachi ஒரு லட்சம் பார்வையாளர்களை பெற்றிருப்பது எனக்கும் பெருமகிழ்ச்சியை தருகிறது. ஊடகங்கள் நம்மை நிராகரித்து நின்ற நிலையில் நிற்கதியாக நின்ற நாம் நமக்கு நாமே ஊடகம் என்கிற முன்முயற்சியில் இந்த வள்ளுவம் வலை தொலைக்காட்சியை உருவாக்கினோம். அதை என்னுடைய அன்பு தம்பிகள் அரும்பாடு ஆற்றி வளர்த்து வருகிறார்கள். அது சிறுக சிறுக வளர்ந்து இன்று ஒரு லட்சம் பார்வையாளர்களை பெற்றிருப்பது மிகுந்த பாராட்டுக்குரியது. அது அவர்களுடைய உழைப்புக்கு கிடைத்த பெருமதி. இதை ஒரு கோடி பார்வையாளர்களாக ஆக்குவதற்கு நாம் அனைவரும் இணைந்து உழைப்போம். என் அருமை சொந்தங்கள் எல்லோரும் valluvam வலைக்காட்சிக்கு ஆதரவு கொடுத்து அதை நமக்கான ஊடகமாக மாற்றுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நம் வெற்றி நாளை அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு வந்து இன்னொரு சைடும் இருக்கு. சினிமாலயும் நீங்க ஒரு பெரிய ஒரு அச்சீவர் தான். ஸோ சினிமா சார்ந்து கொஞ்சம் கேள்விகள் கேட்டுறலாம் அப்படின்னு நினைச்சேன். கடைசி அதை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். இப்போ என்னன்னா, இன்னைக்கு நீங்க ஆக்டிவா பொலிட்டிக்ஸ்ல ஈடுபட்டிருக்கீங்க, கடுமையா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய படங்களையும் டைரக்ட் பண்ணிருக்கீங்க. இப்போ அந்த ஆசை திருப்பி உங்களுக்கு வந்தது உண்டா? நம்ம இன்னொரு படம் டைரக்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆசையெல்லாம் வந்தது உண்டா?
இல்லை, அது இல்லாமல் இருக்காதுல்ல. நம்ம நான் வண்டி ஏறி வந்தது இந்த வேலையை செய்கிறதுக்கு இல்லைல்ல, திரைத்துறைக்கு தான். அது இல்லாமல் இருக்காது. இப்போ எங்கள் தலைவர் கூட எனக்கிட்ட சொல்லி விடும்போது ஒன்றை செய்ய ஒன்றையே ஒன்றை செய்ய ஒன்றையே விட்டுறாதீங்கன்னு தான் சொன்னாங்க. நேரம் இல்லை. இயக்கிறதுனா உங்களுக்கு தெரியும், தொண்ணூறு நாள் தேவைப்படும். அதுக்கு முன் தயாரிப்புக்கு ஒரு நாலஞ்சு மாதங்கள் செலவு பண்ண முடியும். அவ்வளோலாம் எனக்கு இல்லை. எனக்கு எனக்கென்று நேரங்களே ரொம்ப குறைவு. ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் கேட்ட மாதிரி, எப்படி எப் எந்த நேரத்தை ஒதுக்குவீங்க படிக்க? ஐயா சரியாக ரெண்டு மணிக்கு எந்திரிப்பேன், ஒரு நாலு மணி வரைக்கும் படு படிப்பேங்க ஐயா, ரெண்டு மணி நேரம். அப்புறம் அப்புறம் படுத்துட்டு ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஆறரைக்கெல்லாம் கிளம்பி உடற்பயிற்சிக்கு போவேங்க. அப்படியா அப்படியா அப்படி கேது. அது மாதிரி நான் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு செய்தி போடுவேன் யாருக்காவது. அண்ணன் இன்னும் தூங்காமல் இருக்கீங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு த பதறுவாங்க. ஏற்ப இப்போ போய் செய்தி போடுறாரு அப்படின்ட்டு. அது வேறு வழி கிடையாது. நமக்குன்னு பயணங்களில் படிச்சுக்கணும், அது பண்ணிக்கணும், இப்படி இந்த மாதிரி தான் நேரம் ஒதுக்கணும். அவ்வளோ போராட்டமாக இருக்கும்போது காதலிச்ச பொண்ணை விட்டுட்டு போகிற கதை தான். என்ன பண்ணுறது?
என்ன மாதிரி புத்தகங்களை விரும்பி படிப்பீங்க சார் நீங்க?
அது கணக்கு இல்லை. எது இப்போ அதிகமாக வந்து அப்பா நம்மாழ்வாருடையது, இறையன்புடையது, இந்த மாதிரி புத்தகங்கள் அதிகமாக படிப்பேன். அப்புறம் சூழியல் சார்ந்து, பொருளியல் சார்ந்து, இந்த தமிழ் தேசிய நம்ம முன்னோர்கள் நமக்கென்று வச்சுருக்க அரசியல்கள் அவங்க சொன்னது, இப்போ அதெல்லாம் படிப்பேன். இது வந்து தேடி ப தேவைன்னா படிச்சுக்கிறது, அப்பப்போ நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறது. தொடர்ச்சியாக என்ன புத்தகம்னாலும் படிப்பேன். எனக்கிட்ட ஒரு இது எப்படின்னா, ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அடுத்த புத்தகத்துக்கு போகிறதில்ல. இதில் ஒரு ஐம்பது பக்கம் படித்தா இருக்கும், அப்படி கோடு போட்டு இப்படி இருக்கும். அப்புறம் இதை படிப்பேன் படிப்பேன், அப்புறம் அதை படிப்பேன், திருப்பி இதை படிக்கணும்னு தோண எடுப்பேன். இப்படி தான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். அது
ஸோ இப்போ அரசியல், சினிமா அது ரெண்டுலையும் ரொம்ப என்ஜாய் பண்றதுன்னா எது சார்? இது ரெண்டுல விரும்பி செய்யறதுன்னா எது?
அது விரும்பி செய்கிறதில்ல. இப்போ இது எனக்கு கடமையாயிருச்சு, பொறுப்பும் கடமையும் ஆயிடுச்சு. எனக்கு விருப்பம், எனக்கு மகிழ்ச்சின்னா அது அதுதான். என் மனைவி கயல் கூட சொல்லும், இதை அப்பப்போ தம்பிகளுக்கு படப்பிடிப்புக்காக அண்ணா ஒரு வேடம் நடிச்சு கொடுங்கண்ணே போவேன்ல. அப்போ அந்தப்போ நான் தயாராகி போகிற போது என் முகத்தை பார்க்கும்போது, இது இதில் தயாராகி போகும்போது உங்கள் முகத்தில் இருக்க உற்சாகம் அதில் இல்லையே அப்படின்னு இருக்கும். அதில் ஒன்றும் இல்லை. இப்போ கூட்டம்னா எப்படி இருக்கணும், எந்த கருத்தை மக்கள் நம்ம சொல்லணும், கடத்தணும், ஒரு இறுக்கம் இருக்கும். இது இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போகிறது அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு அழுத்தம் அதில் இல்லைல்ல, அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அது அதான் அது அது காதலிச்ச பொண்ணே கல்யாணம் பண்ணுற மாதிரி அது.
இது வலுக்கட்டாயமாக அம்மா அப்பா பார்த்து கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. இது வழி இல்லை, இதை செஞ்சுதாகணும், வாழ்ந்தாகணும். இது என் கடமை. நான் இந்த இனத்தில் பிறந்த பிறவி கடமையை நான் செய்கிறேன். எனக்கு வந்து வென்று போய் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தேன்னு சொல்கிறோம். எங்கள் முன்னோர்கள் சொன்னாங்க, அதை நாம் நிறைவேற்றணும்னு நினைக்கிறோம். தோள்களில் கால்களில் வலு இருக்கிறதுக்குள்ளே வென்றுட்டால் மகிழ்ச்சி. அதானே சொல்கிறேன், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி. இதுவே மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. வேறு என்ன பண்ண, நான் பணத்தை வந்து பத பணத்தை வச்சுக்கிட்டு பதவியை வாங்க முடியுமா என்ன? நீங்கள் பணம் கொடுங்க, ஒரு அஞ்சு கோடி கொடுங்க, நான் மாநாடு போடுறேன், எத்தனை லட்சம் பேர் கூடுறாங்கன்னு ஒரு தடவை பாருங்கள். என்கிட்ட பணம் கொடுங்க, நான் என் செய்தியை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறேன்னு பாருங்கள். காசு கட்டினா எல்லாரும் போடுறாங்க. எல்லாருமே எங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ண ஆள் தனியாக தேவையில்லை. எங்கள் ஸ்ட்ராட்டஜியை செயல்படுத்துறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் நிதி தான் தேவைப்படுது, அவ்வளோதான். என்ன செய்கிறது, எல்லா திட்டமும் இருக்கும், செயல்படுத்த எந்த கால் எடுத்து வச்சாலும் அரசியலில் பணம் தேவைப்படுது. இப்போ இப்போ ந நடப்பு அரசியலில் அது எல்லாம் மாறும். நீங்கள் இது இல்லையே அது இல்லையேன்னு தயங்கி நிற்க முடியாது. ஏன்னா நிற்கிற நிலமையில் நாடும் இல்லை, மக்களும் இல்லை, நானும் இல்லை, நாங்களும் இல்லை. அதனால் எப்படியாவது போகணும். திரைப்படம் ஆசை வந்து இப்போ இயக்கிறது இப்போதைக்கு கொஞ்சம் கடினம். ஐயா கூட, ரஜினிகாந்த் ஐயா கூட கேட்டாங்க, அப்படி மொத்தமாக விட்டுட்டு போயிட்டீங்களே seeman, எப்படி இது இது ஒரு நல்ல ஒரு வலிமையான ஊடகம் தானே அப்படின்னு. அது அங்கே கொஞ்சம் நேரம் தான் பிரச்சனைன்னு. இப்போ நடிக்கன்னா இப்போ தம்பி விக்னேஸ்வரன் கூட கூப்பிட்டாரு, ஒரு பத்து நாள் வந்துங்கன்னு. சரி வா, இப்போ மொத்தமாக பத்து நாள் கடினம், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி. அது போனால் அவர் என்ன வேணும்னு சொல்லுவார், நம்ம நடிச்சுட்டு வந்துடலாம். அது நமக்கு பெரிய அது வீட்டு பாடம் தேவையில்லை அதுக்கு. அது அதுதான்
அதான் நீங்க சொன்னது போல இப்ப சினிமா இண்டஸ்ட்ரிக்கு பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு சொசைட்டில. குறிப்பா திராவிட இயக்கம் சினிமா துறைய ரொம்ப எஃபெக்டிவா யூஸ் பண்ணாங்க. அவங்களோட கருத்துக்கள மக்கள்ட்ட கொண்டு போறதுக்கு யூஸ் பண்ணாங்க. திராவிட இயக்கம் அதிகாரத்த கைப்பற்றுவதற்கு சினிமா துறை ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஸோ இப்போ உங்களோட நோக்கமும் அதுதான். ஆ நாளைக்கு அதிகாரத்த கைப்பற்றணும் அப்படின்றது தான் உங்களோட நோக்கம். ஸோ அப்படி இருக்கும்போது, இன்னைக்கு சினிமா துறைய தமிழ் தேசி தேசியவாதிகள் எப்படி பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
பயன்படுத்தணும். இப்போ நாங்கள் நினச்சா அது முடியாது, ஏன்னா எங்ககிட்ட அந்த வலிமை இல்லை. ஆனால் அந்த சிந்தனை இருக்கிற தம்பிகள் அங்கங்கே வந்து வெளிப்படுறாங்க. இப்போ என் தம்பி வெற்றிமாறன் படங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது, இப்போ விடுதலை பா ரெண்டுலாம் பார்க்கும்போது ஒவ்வொரு காட்சியிலையும் நான் தான் உங்கள் உங்கள் முகம் வந்து வந்து போகும். தம்பி விஜய் சேதுபதி நடிச்சிருந்தாலும் கூட. இப்போ அந்த மாதிரி சில உரையாடல்களில், சில காட்சி அமைப்புகளில் அங்கங்கே இருக்கிற நல்ல அரசியலை விரும்புகிறதானே தமிழ் தேசியம். அந்த அரசியலை விரும்புகிற பிள்ளைகள் உரையாடல்களையோ பாடல்கள்லையோ, என்னங்க சார் உங்கள் சட்டம் அப்படின்னு ஒரு பாட்டு வருது. இது அதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி கருத்துக்கள் தானே, மாறுதலுக்கான கருத்துக்கள் தானே. தம்பி சே தம்பி எல்லாம் செய்கிறது அது அங்கங்கே அந்த விதைகள் விழுந்து முளைச்சி வரும்போது நமக்கு ஒரு நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் வருது.
இப்ப ஃபிலிம் இண்டஸ்ட்ரிய பத்தி ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு உண்டு அப்படின்றனால ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப ரீசென்ட்டா ஆதவ் அர்ஜுனா பேசும்போது, ஒரு நிறுவனம் சினிமா இண்டஸ்ட்ரிய கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்ற மாரி அவரு பேசுறாரு. ஸோ அங்க இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே அந்த நிறுவனத்தோட நிறுவனத்தோட கட்டுப்பாட்டுல இருக்காங்க அப்படின்றது தான் பொருள். ஸோ அப்படி இருக்கும்போது, ஒரு நடிகரால சினிமா இண்டஸ்ட்ரியிலிருந்து வந்து இந்த சிஸ்டம சேலஞ்ச் பண்ண முடியுமா? அதுக்கு வாய் வாய்ப்பு இருக்கா?
அது அது எப்படின்னு நீங்கள் அந்த குடும்பம் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கும்னு தெரிஞ்சு தானே நீங்கள் எல்லாரும் அதை ஆதரித்து நின்னீங்க. அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒற்றை ஆட்சி முறைக்கு தான் கொண்டு போவாங்க. இந்த திரைப்படத்துறை மட்டும் இல்லை, எல்லா தொழிலையும் அவங்க தானே வச்சுருக்காங்க. இது நடக்கும்னு தெரிஞ்சு தானே நீங்கள் எல்லாரும் அதுக்கு போய் ஆதரித்து நின்னீங்க. அதை யார் எதிர்த்து விமர்சித்து சண்டை போட இன்றைக்கி தயாராக இருக்கிறீங்க? யார் அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட ஒத்து போய் அப்படியே அனுசரித்து போகத்தான் இருக்கிறீங்க. அது கடினம். தமிழ் தேசியம்தான் அறிவை வளர்த்து எழுச்சி மிக்க இளைஞர்களை உருவாக்கி அநீதியை எதிர்த்து போராடுறதுக்கு க உருவாக்கும். திராவிடம் அப்படி அப்படி பேசிச்சு வந்துச்சே ஒழிய இப்போ அதை செய்ய தயாராக இல்லை, தயாராக இல்லை. நீங்கள் பாருங்கள், அநீதின்னு தெரிஞ்சால் ஆதரித்து பேசிகிட்டே இருப்பாங்க. தேவைப்பட்டால் தப்பு நடக்கும்போது வாய மூடி. அதானி ஏன் இங்கே வந்து வந்தார், யாரை சந்திச்சாருங்கிற கேள்வி எழுதலை. அதை ஏன் இந்த அவங்களுடைய சார்பு வலைவழியெல்லாம் ஒரு நடுநிலையாக ஒரு கேள்வி யாருமே கேட்க அப்படியே தேவைன்னா முடிக்கிறாங்க. அப்போ இவங்க எப்பவுமே ஒரு கொத்தடிமையில தயார் பண்ணுறாங்க. முற்போக்கு பேசுவாங்க, சீர்திருத்தம் பேசுவாங்க, தன் என்ன சொல்கிறது, தன்மரியாதை சுயமரியாதை பேசுனாங்க. அங்கே இருக்காதெல்லாம். நாங்கள் கருணாநிதி விட்டு கலைஞர் விட்டு கொத்தடிமைகள்னு கூட எங்களை சொல்லுங்கள், அதில் எங்களுக்கு ஒன்றும் அவமானம் இல்லைன்னு ஒரு சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் பேசுகிறாரு. அவருக்கு போய் இனமான பேராசிரியருங்கிற ஐயா பேராசிரியர் அன்பழகனுடைய விருதை கொடுக்குறீங்க. இனமான பேராசிரியர் விருது. நாங்கள் அடிமைன்னு கூட எங்களை கொத்தடிமைன்னு கூட சொல்லுங்கள், அதில் எங்களுக்கு ஒன்றும் நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் அவமானம் இல்லை, நாங்கள் பெருமையாக தான் கருதுகிறோம்னு. அடிமைகளை தானே தயார் செஞ்சுருக்காங்க. நீங்கள் வழி வழியே வாரிசு வாரிசாக ஒருத்தர் அப்பா இருக்கார், அப்பாவுக்கு அப்புறம் இவர் வர்றாரு, இவருக்கு அப்புறம் இவர் வராருன்னு சொன்னால் அது எங்கள் கட்சி பிரச்சனை, அது திமுக பிரச்சனைன்றாங்க. அப்போ திமுக கட்சியில் இருக்கிறவங்க ஒத்துக்கிறாங்க. மிக மூத்த தலைவர் எங்கள் ஐயா பழனி மாணிக்கம் மாதிரி ஒருவர் வச்சு உதயநிதியை தம்பி உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குங்கள்னு சொல்ல வைக்கிறாங்க. ஆனால் சமூக நீதிங்கிறாங்க, ஜன சனாதன எதிர்ப்புங்கிறாங்க. ஒரு சமூகம் இருக்குது, ஒரு சமூகம் இருக்குது. இப்போது அந்த சமூகத்துக்கு நாட்டுக்குள்ளேயே ரெண்டு அமைச்சர் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளேயே மிக முதன்மையான அமைச்சர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், வீட்டுக்குள்ளேயே ரெண்டு பதவியை எடுத்துக்கிறீங்க, அப்பா மகன்.
அவங்க ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது இவர் ஐயா ஸ்டாலின், அப்பா மகன். இப்போ இவர் இருக்கும்போது அப்பா மகன். இது வழி வழியே தொடரும் ஒரு விதியாக ஆக்குறீங்க. இதை எதிர்த்து யாரும் பேச முடியாது. அப்படிங்கும்போது அந்த பேச முடியாமல் கைகட்டி எதாக இருந்தாலும் ஆமோதிக்கிற கூட்டம்னா அது அடிமை கூட்டம் தானே.
அதான் இப்ப நம்ம தேசிய ஊடகங்கள் பத்தி பேசும்போது, பாஜகவோட கட்டுப்பாட்டுல அவங்க இருக்காங்க அப்படின்ற மாரி நெறைய விமர்சனங்கள் வைக்கப்படுது.
ஆமாம், அது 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 அந்த இந்திய அளவில் அவங்க கட்டுப்படுத்துகிற மாதிரி தமிழ்நாட்டு அளவில் தொண்ணூறு விழுக்காடு ஊடகங்களை இவங்க தானே வச்சுருக்காங்க.
பாஜகவுக்கு அது இங்க அப்ளை ஆகுன்றீங்க.
அப்படியே அவங்க தானே வச்சுருக்காங்க, இல்லைன்னு சொல்லுவீங்களா? காசு உங்களுது இருந்தாலும் ஒரு ஆளை நான் போடுவேன். தலைமை நிருபரோ, அங்கே இருக்கிற ப இது முதன்மையானவரோ, செய்தி பிரிவில் இருக்கிறவரோ என் ஆளாக இருக்கும். இல்லைன்னு நீங்கள் மறுக்க முடியுமா? பேரெல்லாம் வேறு சொல்லணுமா நான்? அப்போ அது முழு கட்டுப்பாடு அவங்களுக்கு தானே இருக்குது. சில முதலாளிகளே எனக்கு எடுத்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் எல்லாம் அவங்க வீட்டு வாசலில் தான் மோளம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னதெல்லாம் என்கிட்ட இருக்குது. நாங்கள் மேலே அடிச்சுக்கிட்டு இருக்கோம், தயவு செய்து இதில் ஒன்றும் கண்டுக்காமல் விட்டுருங்கன்னு சொன்னதெல்லாம் இருக்குது. என்ன இப்படிலாம் செய்தி போடுறீங்களேன்னு கேட்டதுக்கு எங்களை என்ன செய்ய சொல்கிறீங்கன்னு.